தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 29 வாசிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியாரின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது ஆசீர்வாதத்தின் வீடு. இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டார். பெலிஸ்தரை தோற்கடித்தார். எருசலேமிலிருந்து எருசலேமை கைப்பற்ற அதற்கு தாவீதின் நகரம் என்று பெயரிட்டு உடன்படிக்கையை அங்கே வைத்தார். நாத்தானிடத்திலே நான் கர்த்தருக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று தன் ஆசையை தெரிவித்தார். நாத்தானும் அதற்கு ஒப்புதல் அளித்தார். ஆனால் அந்த இரவிலே கனவின் மூலமாக அவரிடத்தில் பேசி தாவீது ஆலயத்தை கட்டப்போவதில்லை என்றும் அவனுடைய குமாரன் அதை கட்டுவான் என்றும் தாவீதின் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்றும் சொல்ல சொன்னார் தேவன். இதை கேட்டபொழுது தாவீது ஒரு ஜெபத்தை செய்தார். தேவ சமூகத்தில் நான் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம் என்று ஜெபிக்க துவங்குகிறார். இஸ்ரவேலில் இருந்து குடும்பங்களில் அற்புதமான ஒரு குடும்பத்தில் கடைசி வேறாக பிறந்தவர்தான் தாவீது. தன்னை இந்த அளவிற்கு உயர்த்திய தேவனிடத்தில் நன்றியோடு தேவ கிருபையை உயர்த்தி பேசுகிறார். எகிப்திலிருந்து இஸ்ரவேலை அழைத்து வந்ததின் தேவன் செயல்பட்ட விதத்தை புகழ்கிறார். அதன் பிறகு தேவன் தனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுமாறு வேண்டுகிறார். அந்த ஜெபத்தின் முடிவிலே இன்றைய வசனம் தாவீதின் வாழ்க்கையை தேவனை மையமாக வைத்தே இருந்தது. இப்பொழுதும் உமது அடியாரின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியாரின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான். 2 சாமுவேலே 7:29 வாசிக்கிறோம். ஆலயத்தை கட்டும் பாக்கியம் தாவீதுக்கு இல்லை என்று சொல்லப்பட்டது. அநிமித்தம் அவர் கோபப்படவில்லை. அவன் மகன்தான் அதை செய்யவிருந்தார். தேவனுடைய வீட்டை கட்டுவதற்கு தேவையான பொருட்களை சேகரிக்க தாவீது முடிவு செய்தார். தேவ சமூகத்தில் தனக்கு கிடைத்த மதிப்பு முக்கியமானது என்றும் தாவீது நினைத்தார். உலகில் எந்த குடும்பத்திற்கும் அதுதான் பெரிய மதிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மதிப்பு நமக்கு கிடைக்க தேவனுக்கு நம் வாழ்க்கையில் முதலிடம் கொடுப்போம். அப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமேன்.